Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து சங்கரா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, சின்ன வெங்காயம் தாளிப்பு வடகம் இருக்குது, நலங்கு மாவு இருக்குது, அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம வந்து சாம்பாரும் உருளைக்கிழங்கு பீட்ரூட் தான் செய்யலாம்னு நினச்சோம். அதுக்குள்ளே இவர் வெளியே போனார். மீன் வாங்கிட்டு வரேன்னு சொன்னார். என்ன மீன்னா சங்கராவும் ஏரி வவாலும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்குள்ளே நம்ம ஏன் சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், பூண்டு உரித்து வச்சுருக்கேன். சரி, நம்ம வரத்துக்குள்ளே அங்கேயே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா மணி வந்து 12 ஆயிடுச்சு, லேட் ஆகிடும் நம்மளுக்கு. அதனால் சிம்பிளாக மீன் குழம்பு வச்சுக்கலாம், வதக்கலாம் வைக்க போகிறதில்ல, எப்பயுமே தாளிக்கிற மாதிரி தாளிச்சிக்கலான்னு சொல்லிட்டு. அதனால் வந்து அரிசியும் இப்போ தான் ஒலை வச்சுருக்கேன். அரிசி வந்து எப்போயோ ஊற போட்டுட்டேன். அரிசியும் பருப்பும் ஊற போட்டு வச்சுருந்தேன். சிம்பிளாக பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. லாஸ்ட்டில் பார்த்தா இவர் வெளியே போனோன்னா மீன் வாங்கிட்டு வரும்போது வாங்கிட்டு வரேன்றப்ப நம்ம வேணான்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால் நம்ம வந்து இப்போ மீன் குழம்பு வைக்க போகிறோம். சிம்பிளாக டக்குன்னு மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோமா. இப்போ என்ன பண்ண போகிறோம், தட்டில் ஒன்று ஒன்றா இப்படி பரப்பிட்டு அப்படியே நச்சிக்கலாம். அம்மியில் தான் நச்சிக்கலான்னு பார்த்தேன். அவ்வளோ நேரம் எதுக்கு, இப்படி நச்சிடலான்ட்டு நச்சியாச்சு. ஏன்னா ஒரு கால் ஹவர் ஆச்சு ஆகும் மீன் வரத்துக்கு. அதுக்குள்ளே குழம்ப ரெடி பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க. வந்தோடனே மீனை கழுவி வாஷ் பண்ணி போட்டுட்டு மசாலா தடவுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் இப்போ நச்சிட்டு வந்துட்டா. என்னடா அது மேடையிலேருந்து இங்கேருந்து எடுத்து எடுத்து போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க. எல்லாமே க்ளீன் பண்ணி தான் டெய்லியுமே நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் டெய்லியுமே க்ளீன் பண்ணி தான் நம்ம வச்சுருக்கோம். ஓகேவா?
மீன் குழம்புக்கு நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடியே எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம். அதனால் தாளிப்பு வடகம் போட்டுக்கலாம். சூப்பராக பொரிஞ்சு வந்தோடனே 3 பச்சை மிளகாய் டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். ஈஸி தான். நம்ம மீன் வரத்துக்குள்ளே குழம்பு கலக்கி வச்சிடலாம். கருவேப்பிலை, ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம நச்சு வச்ச 2 கட்டி பூண்டு. நான் வந்து ஸ்டவ் ரொம்ப சிம்மில் வச்சுருக்கேன், ஏன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு இல்லை, அதனால். அதுக்கப்புறம் ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம். நான் அதனால தான் காயெல்லாம் வாங்கி வைக்க மாட்டேன். திடீர்னு ப்ரோக்ராம் நம்மளுக்கு மாறும். அது இல்லாமல் இப்போ பசங்க வேறு வீட்டில் இருக்காங்களா, அதனால் வேலை கொஞ்சம் டிலேவாக போகுது. டிலேவானா சுறுசுறுப்பு இல்லாமல் போகுது. ஓகேவா? வெங்காயம் வதங்கட்டும். ஒரு 3 தக்காளியை நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம் வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே. ஓகேவா? நான் அதுக்குள்ளேயே வந்து புளியும் ஊற வச்சுட்டேன். ஏன்னா டக்குன்னு நம்ம வேலை செய்யணும்ல. தண்ணி காஞ்சோன்னே தான் அரிசி கழுவி போடணும். வெங்காயம் வந்து வதங்கட்டும். அவசர மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே வந்து பார்த்து பார்த்து நம்ம செய்கிறதோட அவசர அவசரமாக வைக்கிறோம் பாருங்க. அந்த மீன் குழம்பு, மீன் குழம்புன்னு இல்லை, எல்லாமே ஒரு படி சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு பாருங்கள். ஓகேவா? நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே மணமாக இருக்குது தாளிப்பு வடகத்தோட. தக்காளி ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி. இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாமா? இவ்வளோ நேரம் சும்மா உட்காந்து வீடியோ தான் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஓகேவா?
அப்படியே அந்த தக்காளியோட பச்சை மணம், மிளகாத்தூளோட பச்சை மணமும் போகணும். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஓகேவா? கொஞ்சம் நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நம்ம அதுக்குள்ளே புளியை கரைச்சிடலாம். எவ்வளோ நேரம் காலையில் எழுந்திரிச்சி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு உப்புமா செஞ்சு சாப்பிட்டுட்டு என்னடா செய்யலான்னு பெரியவனை தான் கடைக்கு போயிட்டு வர சொன்னேன். அதுக்குள்ளே அவங்க அப்பா வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு வாடா அப்படின்னு கூப்பிட்டு போனார். சின்னவனை டிராயிங் கிளாஸில் விட்டுட்டு. சரி, பீட்ரூட்டும் உருளைக்கிழங்கு செஞ்சுட்டு மிளகாக்களி சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பாருங்கள், செம்மையாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து தக்காளி அரைச்சோம்ல, அதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க. ஏன்னா கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். ஓகேவா? மீன் வேறு வந்துக்கிட்டே இருக்கான். வவால் மீன் வாங்கலையாம், சங்கரா மீனே வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கு சங்கரானா ரொம்ப பிடிக்கும். என்ன வறுக்கிறதுக்கு சங்கரா, அதுக்கப்புறம் குழம்பும் சங்கரா செம்மையாக இருக்குங்க. சங்கரா மீன் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு எந்த மீன் இருந்தாலும் சங்கரா மீன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நான் எந்த மீனையுமே தேட மாட்டேன். ரொம்ப பிடிக்கும் சங்கரா. நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சா? இது போல் நீங்கள் எண்ணெயை கம்மி பண்ணிவிட்டு நல்லா மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா எண்ணெய் மிதக்க மிதக்க வரும்போது புளி தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஃபாஸ்ட்டாகவும் 5 நிமிஷம் ஸ்லோவாகவும் கொதிக்க வச்சு எடுத்துட்டு நம்ம கழுவி வச்ச மீனை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, மீன் குழம்பு அப்படியே தேன் மாரி இருக்கும். இதுவே திக்காக இருக்குது, நம்ம எப்படியும் கொதிக்க வைப்போம். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் மீன் போட்டோன்னே கரெக்டாக இருக்கும். சூப்பராக இருக்குது. நான் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். ஏன்னா கெட்டியமாக இருக்குல்ல, நல்லா வந்து தண்ணி விட்டு கொதிக்க விட்டாதான் மீன் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து கொதிக்கிட்டோம் ஒரு 10 நிமிஷத்துக்கு. இப்போ 2 பச்சை மிளகாய். இங்கே பாருங்கள், மீன் குழம்பு இன்னும் கொதியே வரல. எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் நான் தான் எண்ணெய் ஊற்றினேன்னு சொல்லிடாதீங்க, ஏன்னா நான் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி. ஓகேவா? எப்பயுமே காரம், புளிப்பு, உப்பு மூணுமே வந்து மீனில் சாந்து வரணும்னா கொஞ்சம் காரம், உப்பு, புளிப்பெல்லாம் ஜாஸ்தியாக போட்டால் தான் மீனில் போடும் போது நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். இப்போ இது உடனே வேறு நம்ம சாப்பிட போகிறோம்ல, அதனால் ஒரு 5 நிமிஷம் சேர்த்தே கொதிக்க வச்சுருங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ மீன் குழம்பு டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. சின்ன சின்ன வேலைங்கெல்லாம் இருக்குது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் மீன் வர்றதுக்குள்ளே. இந்த பக்கம் நம்ம சாதம் வந்து மலர்ந்து வருது. ரசம் வந்து கொஞ்சம் இருக்குது, அதனால் ரசம் வைக்கிற வேலை இல்லை போல் இருக்குது. நேற்று வச்ச ரசமே அப்படியே இருக்குது. ஏன்னா முந்தா நேற்று கொஞ்சம் தாளிப்பு வடகம் போட்டு ரசம் வச்சேன், சூப்பராக இருந்துச்சு, காலி ஆயிடுச்சு. அந்த ரசமே ஒரு கிளாஸ் இருந்தது. நேற்று ரசமும் அவ்வளோவா யாரும் ஊற்றிக்கல வேறு, அதனால் அதையே அட்ஜஸ்ட் ஆகிடுச்சு. நேற்று வச்ச ரசம் அப்படியே நின்றுருக்கு. ஓகேவா? கொதிக்கிட்டோம், சாதமும் வேகட்டும். அங்கே பாருங்க, இப்போ தான் துரை வந்து மலர்ந்து வராரு. ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். நம்ம மீன் குழம்பு பாருங்கள், வேறு லெவலில் கொதிச்சு வருது. இந்த பக்கம் நம்ம சாதம் வெந்துருச்சு. வடிச்சிடலாமா? இதிலெல்லாம் இந்த மண் சட்டிலெல்லாம் அரை பதம் தான் வேகணும். ஃபுல்லாக வெந்துட்டிங்கன்னா களி தான். ஓகேவா? வடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வந்தாச்சு. கழுவிட்டு குழம்புல போட வேண்டியதுதான். மசாலாவும் தடவி வறுத்து சாப்பிட வேண்டியதுதான். அவசர சங்கரா மீன் குழம்பு. நம்ம குழம்பு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம். நம்ம குழம்புக்கு மட்டும் மீனை எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு மட்டும் மீன் வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து எப்பயுமே கடையிலையோ நம்ம வீட்லேயோ க்ளீன் பண்ணால் இந்த இடம் இந்த இடம் இதில் வந்து பெறால் இருக்கும். அதனால் நான் எப்பயுமே க்ளீன் பண்ணிவிட்டு எப்பயுமே இந்த கையில் இப்படி வச்சு சொரண்டுவேன். சொரன்னா பெறால் வந்து அப்படியே வரும். அதனால் நம்ம கடையில் தான் க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்படி இருந்தால் கூட இந்த பக்கமும் இது அப்படி தான் க்ளீன் பண்ணுவாங்க. அதே போல் சைடில் இருக்கிறது வாலை தான் கட் பண்ணுவாங்க. அதனால் நம்ம எப்பயுமே வந்து பெறாலை வந்து நல்லா சுரண்டி எடுத்துடணும். அதனால தான் நான் பெரும்பாலும் வந்து வீட்லேயே வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எப்படியும் அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்தா கூட நம்மளுக்கு டபுள் வேலை. இங்கே பாருங்கள், குழம்பு அப்படியே தேன் மாரி இருக்குது, செம்மையாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ராவே வேறு கொதிக்க வச்சுட்டோம். இப்போ மீனை போட்டுடலாம். அது சங்கரா மீன் வேறு லெவலில். சங்கரா மீன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். டேஸ்ட்டு உடனே வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம அப்படி தான் சாப்பிட போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுல்ல, அதனால் வந்து ஃபஸ்ட்டு குழம்புக்கு மட்டும் மீனை கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
மணி வந்து டைம் வந்து 12:45 ஆகி விட்டது. ஒரு பக்கம் ரசமும் நான் சூடு பண்ணியாச்சு. ஒரு 2 செகண்ட் இருந்தால் போதும், ரொம்ப நேரம் வேண்டாம். ஓகேவா? ஒரு பக்கம் வந்து ரசமும் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மிச்சம் இருக்கிற மீனை அந்த தலையாண்டை வாலாண்டை இருக்கிறத நல்லா சுரண்டி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போயே பாருங்கள் மலருது. என்ன ஒரு 2 செகண்ட் ஆனோன்னா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மீன் குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீனெல்லாம் பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது போல் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நாளைக்கு கொஞ்சம் மீன் குழம்பு இருந்தாலும் முள்ளுலாம் வந்து உடையாமல் இருந்தால் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன பசங்க இருக்கிற வீட்டிலலாம் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். பெரியவங்களே இப்போ சாப்பிட மாட்டாங்க. அப்படியே காம்போட கருவேப்பிலை, அவ்வளோதான். மீன் குழம்பு ஆஃப் பண்ணிடலாமா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அவசர மீன் குழம்பு. இப்போ மீன் வறுவலுக்கு தான் நம்ம ரெடி பண்ணணும். இப்போ மூடி வச்சிடலாம். நான் சாதமும் வடித்து நிமித்தி வச்சாச்சு. மீனை கழுவிட்டு வந்தாச்சு. ஒரு சிம்பிள் மசாலா தான் போட போகிறோம். உப்பு, லெமனு, அப்புறம் மிளகாத்தூள். ஓகேவா? நான் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. வடிதட்டில் போட்டு வச்சுருக்கேன். இது ரொம்ப நேரம் ஊற தேவையில்ல. மசாலா தடவி கூட ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். டக்குன்னு ஊற வச்சுட்டு வறுத்து கொடுத்துடலாம். நான் என்னென்னா ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வறுக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் ஊறியும் வரும். ஆனால் சங்கரா மீனுக்கு ஊறவே தேவையில்ல. மசாலா போட்டு அப்படியே வறுத்துடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலாவை போட்டு வந்துடுறேன். பாருங்கள், மசாலாலாம் நல்லா தடவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாச்சு. இப்போ தோசைக்கல்லில் எண்ணெயை ஊற்றி பொரிச்சிடலாம். ஓகேவா? இதில் ஒன்றுமே இல்லை, வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், அப்புறம் லெமன், இதுதான் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு இப்போ வறுக்க போகிறோம். இப்போ தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. மீனை போட்டுடலாம். ஒரு 2 செகண்ட் கழித்து திருப்பிக்கலாம். ஓகேவா? மூடி வச்சிடலாம். மீனை திருப்பிக்கலாம்.
சூப்பராக மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்ற வேலை தான். நல்லா ரெடி ஆயிடுச்சா? ஒரு 2 செகண்ட் விட்டு எடுத்தால் அழகாக வந்துடும். இப்போ வந்து எல்லாத்தையும் வறுத்துட்டு உங்களுக்கு ஒரு பிளேட்டில் வச்சு காட்டுறேன். அவசர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.